ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Joker திரைப்படத்திற்கு பெஸ்ட் பிக்சர் அவார்ட் கிடச்சிருக்கிறது. அண்டு ஆல்சோ சுந்தராயருக்கு வந்து பெஸ்ட் சிங்கர் அவார்டு வந்திருக்கிறது. ரெண்டுமே மிக மகிழ்ச்சியான விஷயம். இந்த நேரத்தில் இந்த விருதுக்கு காரணமாக இருந்த திரு ராஜமுருகன் ஆரம்பித்து திரு குரு சோமசுந்தரம் மற்றும் ஷான் ரோல்டன் மற்றும் அனைத்து டீம் அனைவருக்கும் Joker திரைப்பட குழு சார்பாக நன்றி. தேசிய விருது குழுவிற்கு நன்றி. Thank you.
வந்து பர்சனலாக Joker படத்துக்கு இந்த விருதுகள், தேசிய விருதுகள் கிடைச்சிது அப்படிங்கிறது ரெண்டு வகையில் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். என்னென்னா, பொதுவாக விருதுகளை எதிர்பார்த்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறதோ படம் எடுக்கிறதோ கிடையாது. சொல்லப்போனால் விருதுகள் குறித்தான எந்த தாட்டுமே இல்லாமல் தான் இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறோம். நான் பர்சனலாக Joker படத்தை எழுதும்போது அதை எப்படியாவது வந்து சரியாக எடுத்துகிட்டு போய் தேட்டரில் சேர்த்துட்டாலே அது விருது தான் அப்படின்னு நினச்சேன். அதை வந்து என்னுடைய தயாரிப்பாளர்கள் பிரகாஷ் சாரும் பிரபு சாரும் பண்ணாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு தான் என்னுடைய முதல் நன்றி. ரெண்டு வகையில் இந்த விருது வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. ஒன்று, இந்த மாதிரியான பொலிட்டிக்கலான ஒரு படங்களை நாம் எடுத்து அதை வெற்றிகரமாக மக்களிடம் சென்று சேர்த்து அதற்கான அங்கீகாரங்களையும் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஐ ஓப்பனராக இந்த படங்கள் எனக்கு பின்னாடி வரக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு சின்ன ஸ்பேஸ், ஏன்னா ஏற்கனவே இந்தியா முழுவதும் பொலிட்டிக்கலான இந்த மாதிரியான படங்கள் நிறையா வந்துட்டுருக்கு. தமிழ்லையும் நிறையா என்னுடைய முன்னோடிகள் இதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. இந்த படத்தில் கொஞ்சம் கூடுதலாக தணிக்கை குழுவில் ஆரம்பித்து கருத்து சுதந்திரத்திற்கான ஒரு அடுத்த கட்டத்தை இந்த படம் வந்து கொஞ்சம் திறந்து விட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த படத்திற்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் இன்னும் இந்த மாதிரி 4 படங்கள் வர்றதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த படம் வந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் சமகால அரசியலில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து தனி மனிதனாகவோ ஒரு அமைப்பாகவோ ஒரு குழுவாகவோ இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய, போராடி கொண்டிருக்கக்கூடிய, தங்களுடைய உரிமைகளை கேட்கக்கூடிய மனித உரிமை போராளிகள் அவங்க தான் அடுத்த கட்டமான அரசியலை, அதிகாரம் தவிர்த்த, ஓட்டுரிமை தவிர்த்த மக்களுக்கான அரசியலை எடுத்து போவதற்கு, அடுத்த நூற்றாண்டுக்கு எடுத்து போவது அவங்க கையில் தான் இருக்குது. அப்படியான மனித உரிமை போராளிகளை பற்றிய ஒரு படம் தான் நான் Joker நினைக்கிறேன். ஸோ இந்த விருது அவர்களுக்கான ஒரு மரியாதையை கொடுக்கும் நம்புகிறேன். Thank you. அப்புறம் இந்த விருதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த படத்தில் உழைத்த என்னுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், குறிப்பாக குரு சோமசுந்தரம் வந்து இல்லை, ரொம்ப முக்கியமான ஒரு, நான் ஆரம்பத்திலே சொல்லிகிட்டே இருக்கேன், ஹிந்தியில் வந்து நவாசுதீன் சித்திக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட், அவருக்கான ஒரு படங்கள், அவருக்கான கதைகளை உருவாக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியான ஒரு தகுதியான ஒரு நபர் அவர் ஆரம்பித்து இந்த படத்தில் என்னோடு இணைந்து பணியாற்றிய அத்தனை தொழில்நுட்ப கலைஞர், செழியன் சார் வரல, அவர் ஷான் ரோல்டனுடைய ஒரு மியூசிக் வந்து இப்போ இந்த ஜோக்கரில் கிடைச்ச விருதில் சுந்தரையருக்கு கிடைச்ச விருது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்கேயோ ரொம்ப கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் முதல்ல ஸ்டுடியோவுக்கு வந்தப்பவே ரொம்ப ஆச்சரியமாக ஸ்டுடியோவை பார்த்தவர். அவருக்கு மைக்கு எங்கே இருக்குது, எப்படி பாடணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல்கள் கூட உடனடியாக இல்லாத ஒரு மனிதர். அப்படி எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மனிதரின் குரலுக்கு தேசிய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதுங்கிறதா ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதை செய்த ஷான் ரோல்டனுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் என்னோடு இருந்த உதவி இயக்குநர்கள் மற்ற அத்தனை பேருக்கும் நன்றி.
முதல்ல செக்காரப்பட்டி கிராம மக்கள் எல்லோருக்கும் நன்றி. ஏன்னா அந்த படம் வந்து நடக்கும்போதே அவங்களுக்கு ஒரே பெருமை, எங்கள் ஊரில் ஒரு படம் நடக்குது. இப்போ எல்லாரும் நிறைய பேர் தருமபுரிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நம்ம ஊரில் எடுத்த படம் தேசிய விருது வாங்கியிருக்காமே அப்படின்னாங்க. அதில் நர்ஸாக நடித்தவங்க மகாலட்சுமிங்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இப்போ வந்து நானும் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரே ரொம்ப பெருமைப்பட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே வகையில் இப்போ இவர் ராஜமுருகன் சொன்ன மாதிரி மிஸ்டர் சுந்தரம் ஐயர் வந்து பெஸ்ட் சிங்கர் அவார்டு எடுத்தது இந்த படத்துக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரே மலைப்பாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது எனக்கு. ஏன்னா இதனுடைய வேலை பளுக்களை எல்லாமே, ஏன்னா இது ஒரு கேரக்டர் வந்து இதை எப்படி ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வேலை பளுக்களை வந்து எல்லாருமே சரி விகிதத்தில் மொத்த டீமுமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஆளோ ஒரு ரெண்டு பேரோ இழுத்துட்டு போகிற மாதிரியான சப்ஜெக்ட் கிடையாது. ஏன்னா இந்த படத்தில் எல்லா வகையிலையும் ஷெலியனுடைய சினிமோட்டோகிராஃபி ஆகட்டும், இவருடைய எழுத்துக்கள் ஆகட்டும், ஷான்ரோலுடைய மியூசிக் ஆகட்டும், ஸோ எல்லா ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய பங்கை சிறப்பாக செஞ்சு இப்போ நேஷ்னல் அவார்டு வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் என்னுடைய பங்கு நடிப்பு இருந்ததில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாருக்கும் மிக்க நன்றி. எல்லாருக்கும் நன்றி. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் ராஜமுருகன் சார்கிட்ட அவர் எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு படிக்கிறதுக்கு. படித்த நாள்லேருந்து நான் டெய்லி சொல்கிற ரெண்டு வார்த்தைகள் வந்து national award, national award, national award, national award. இதை டெய்லி சொல்லுவேன் நான். எப்போ மீட் பண்ணாலும் படம் முடிகிற சமயம் வரைக்கும் அவர் எப்போவுமே என்ன சொல்லுவார்னா, கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவார். இந்த அங்கீகாரம் ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, Joker வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்திய படம் தான் நான் சொல்லியிருக்கேன் எல்லா இப்போ நான் பேசினாலும். இன்டர்நேஷ்னலாக அது எவ்வளோ அவார்டுகளை வேணுமானாலும் அது வாங்கும், அதுக்கான தகுதி அந்த படத்துக்கு இருக்குது. இருந்தாலும் நம்ம நாட்டில் நம்ம நாட்டுடைய ஹையஸ்ட் ஆனர் நேஷ்னல் அவார்டு அப்படிங்கிறத கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது ரொம்ப முக்கியமான ஒரு அங்கீகாரம். ஏன்னா வெளில எவ்வளோ புகழ் கிடைச்சாலும் பெரிய விஷயம் இல்லை, சொந்த நாட்டிலேயே கிடைக்கிற புகழ் வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு அதை ஒத்துக்கிட்டதுக்கான ஒரு ஒரு ரொம்ப ஃபேமாக அதை ஒத்துக்கிட்டதுக்கான ஒரு ப்ரூஃப் அது. So best film Joker, very happy. ரெண்டாவது விஷயம், சுந்தரையர் அவர் பாடின அந்த பாட்டு ஆக்சுவலாக வந்து அந்த பாட்டையே பண்ணலை முதல்ல. அந்த பாட்டு இல்லவே இல்லை. ஆக்சுவலாக நாங்கள் வேற ஒரு 2 பாட்டு பண்ணி வச்சுருந்தோம். நான் அந்த ஊருக்கு ஆடிஷன் போகும்போது இவங்க ஆக்சுவலாக லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் நான் ராஜமுருகன் சாரோட போயிட்டு ஒரு கொஞ்ச நாள் தங்கியிருந்தேன். அப்போ வந்து அங்கே எல்லாரும் சும்மா யாரெல்லாம் சிங்கர்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்து தேடுறதுக்காக போயிருந்தோம். அப்போது நிறைய பேர் பாடினாங்க. அன்றைக்கி தான் ஆக்சுவலாக பெருமாள் ஐயா மற்ற பாடகர்கள் அந்த படத்தில் பாடினவங்க எல்லாருமே வந்து பாடினாங்க. சுந்தரையர் வந்து அவரே ஒரு பாட்டு எழுதி ஒன்று வச்சுருக்கேன், நான் பாடி காட்டுறேன் அப்படின்னு சொன்னார். அந்த பாட்டை கேட்ட உடனே, அந்த பாட்டை ஆரம்பித்த உடனே வந்து ராஜமுருகன் சாருக்கு மூஞ்சில திடீர்னு ஒரு ஒரு புன்னகை வந்துச்சு. எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு பெருமையாக சிரிச்சார், பிரமாதமாக இருக்கே அப்படின்ட்டு. என்னால் நான் யூஸ்வலாக சிரிக்க மாட்டேன், நான் ரொம்ப ஒரு மாதிரி உட்காந்துருப்பேன். நானே சிரிச்சிட்டேன் ஆக்சுவலாக. ரொம்ப பிரமாதமாக இருந்தது அந்த பாட்டு. அவர் பாடி ஆரம்பித்தோடனே எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பிரேக் பண்ணோம் டின்னருக்காக. அப்போது பேசும்போது சொன்னேன், இந்த மாதிரி சார் இவரை மைண்டில் வச்சு ஒரு பாட்டு பண்ணுவோம் சார், அது எந்த பாட்டுன்னு தெரியாது, அது எந்த சுச்சுவேஷனில் வரும்னு கூட தெரியாது, நீங்கள் ஊருக்கு வாங்க சார் நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்போ தான் பண்ணோம். அந்த ஜாஸ்மின்ங்கிற வேர்டே வந்து ராஜமுருகன் சார் தான் சொன்னார். ஆக்சுவலாக மல்லி எல்லாம் வந்துருச்சுங்க, ஜாஸ்மின்னு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சும்மா love you love you love you love you Jasmine அந்த மாதிரி ஏதோ பாட்டே வந்தோம், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது மொத்தமாகவே ஒரு 1.5 மணி நேரத்துலாம் பண்ணோம் இந்த பாட்டோட டியூனை. சரணை வந்து கொஞ்சம் டைம் எடுத்து எப்போவுமே பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. ஆக்சுவலாக சுந்தரையர் வந்து 20 மினிட்ஸில் பாடினார் அந்த பாட்டை ஸ்டுடியோக்கு வந்து. அவர் ஸ்டுடியோவை பார்த்ததில்லை, ஒரு மைக்கு என்ன எதுவுமே தெரியாது. அண்ட் ரொம்ப பவர்ஃபுல்லான வாய்ஸ், பிரியாம் கெயின் கொஞ்சம் வச்சாலே அது ஃபுல்லாக கிளிப் ஆகுது, அவ்வளோ பவர்ஃபுல்லான வாய்ஸ். தள்ளி போய் பாட சொன்னோம். முதல்ல ஒரு 2-3 மினிட்ஸ் அவரால் அட்ஜஸ்ட் பண்ண முடியல, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது அவருக்கு. நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, அவர் நடிச்சுட்டே பாடினார். அப்போ ஆடிஷனில் பாடும்போது எப்படின்னா, அந்த மேடை நாடகத்துலலாம் வந்து பாடும்போது மூஞ்சிலையும் எக்ஸ்பிரஷன் இருக்கும், நடிக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ டாக் பேக் எடுத்துகிட்டு நீங்கள் நடிச்சுட்டே பாடுங்க சார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷத்தில் ஃபுல்லாக முடிச்சிட்டார் பாட்டையே. சார் முடிஞ்சிருச்சா சார் அந்த மாதிரி கேட்டார். அவ்வளோதானா அப்படின்னு கேட்டார். அவ்வளோதாங்க, உண்மையிலேயே அவ்வளோதான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒர்க்லாம் பண்ணதுக்கப்புறம் ஃபென்டாஸ்டிக். ஆக்சுவலாக ஜாஸ்மின் வந்து எனக்கு ஃபேவரட் பாட்டு. நான் எப்பவுமே சொல்லுவேன் ராஜமுருகன் சார்கிட்ட, என்னோடய ஃபேவரட் பாட்டு அதுதான் சார், அதுதான் சார் சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அந்த பாட்டு வந்து ஆக்சுவலாக மற்ற சில பாடல்கள் தான் ரொம்ப இதுவாக சொல்லிட்டு இருப்பாங்க எல்லாருமே. பட் அந்த பாட்டு குறிப்பாக அவருக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அந்த பாட்டு அவர் பாடின ஸ்டைலை பேஸ் பண்ணியே நாங்கள் பண்ணோம். ஸோ அவர் நிறையா வேல்யூ கொண்டு வந்தார் அந்த பாட்டுக்கு. நான் ஆஸ் அ கம்போசர் அந்த பாட்டை டியூன் பண்ணால் கூட அவர் குரலுக்கு அவருடைய ஒரு எந்த மாதிரி அவர் வாய்ஸ்லாம் கொடுக்குறாருங்கிறத பேஸ் பண்ணி தான் பண்ணோம். ஸோ முழுக்க முழுக்க டிசர்விங் அவார்ட். அண்ட் முக்கியமாக நான் அண்டர்லைன் பண்ணி சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு உணர்வுலேருந்து நேராக குரல் வரைக்கும் வர ஒரு பாடகரை நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக அவர் மாதிரி உணர்வு அப்படியே பாடலாக மாற்றி பாடக்கூடிய ஒருத்தர். அந்த மாதிரி ஒரு உண்மையான பாடகர், எந்த பந்தாவும் இல்லாமல் ஸ்டேஜில் வந்து அதை இதை குறை சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி எந்த ஒரு பந்தாவுமே இல்லாத ஒரு உண்மையான ஒரு மனிதன் பாடி ஒரு பாடலுக்கு தேசிய விருது கிடைத்ததில் எனக்கு ஒரு சின்ன பங்கு இருக்குது அப்படிங்கிறத நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சுந்தரருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நான் மத்தியானம் அவர்கிட்ட பேசினேன் ஃபோனில், ரொம்ப எமோஷ்னலாக இருக்கார். ஸோ இது வந்து ஒரு பெரிய வெற்றி, மனிதத்துவத்துக்கே கிடைத்த ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா ஒரு உண்மையை கொண்டு போய் அப்படி ஒரு பெரிய உச்சத்தில் வைக்கிறது வந்து இந்த காலத்தில் சாத்தியமா நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்க்குற ஒரு விஷயம் நடந்துருச்சு. ரொம்ப ரொம்ப thanks. பிரபு சாருக்கு என்னோட நன்றி. அவர் ரொம்ப ஒரு தைரியமான ஒரு ப்ரொடியூசர். நான் ஆக்சுவலாக பவர் பாண்டி ப்ரெஸ் மீட்டில் முதல்ல பிரபு சாருக்கும் ராஜமுருகன் சாருக்கும் தான் thanks சொன்னேன். ஏன்னா அந்த படத்துக்கு அப்புறம் தான் எனக்கு பர்சனலாகவும் என் கெரியரில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. ஸோ அதில் அவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கரமான இன்ட்ரெஸ்ட், அவங்க பெரிய வெல்விஷர்ஸ் ஃபார் மீ. ஸோ எப்போவுமே என்னுடைய நன்றிகளும் என்னுடைய ஒரு நன்றிகள் எப்போவுமே அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதை சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.